Hi friends, welcome to JP World. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சிம்பிளான lunch box recipe தான் பார்க்க போகிறோம். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு குக்கரில் நல்லா வாஷ் பண்ண தோரம்பருப்பு அரை கப் எடுத்திருக்கேன். பச்சை மிளகா 2 எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். அது கூட ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன்.
தக்காளி 2, தோல் உரிச்சி ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இது கூட கட்டி பெருங்காயம் தட்ட அளவு நான் எடுத்திருக்கேன். இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு தண்ணி ஊத்திட்டு குக்கர்ல விசில் போட்டு வச்சிடலாம். 3ல இருந்து 4 விசில் கரெக்டா இருக்கும். இந்த அளவு பருப்பு வந்ததும் நல்லா கடைஞ்சிக்கலாம். ஒரு அடிகனமான பாத்திரத்துல திருப்பி ஒரு 2 ஸ்பூன் ஆயில் விட்டு கடுகு 1 ஸ்பூன் போட்டு கடுகு நல்லா படபடன்னு பொரிஞ்சதும் ஒரு வெங்காயம் பொடியா கட் பண்ணி வச்சிருக்கேன், ஒரு கொத்து கருவேப்பிலை, வரமிளகா போட்டு நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம வச்சிருக்க பருப்பை கொட்டி நமக்கு தேவையான அளவு தண்ணி, உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கொதிக்கிற சமயத்துல தூள் பெருங்காயம் இருந்தா சேர்த்துக்கோங்க. என்னோட சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க.
செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. சுவைகள் தொடரட்டும்.